அனைவருக்கும் வணக்கம். CAA நாடு முழுவதும் அமலாயிருக்கிறது. சில அரசியல்வாதிகளோ யாரோ இதை பற்றிய தவறான கருத்துக்கள் சொல்லி கலவரத்தை உண்டு பண்ண பார்க்கலாம். தயவுசெய்து மக்களே கொஞ்சம் ஒரு விழிப்புணர்வு அடையுங்கள். உங்களுக்கான இந்த வீடியோ நான் போடுறேன். சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்திய குடியுரிமை சட்டம் 1955 நம்ம இந்திய அரசால் வகுக்கப்பட்டது தான். புதுசாக வகுக்கலை, 1955. அதாவது நம்ம நாடு சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி, அதாவது குடியரசு வர்றதுக்கு முன்னாடி 1950 நம்ம நாடு குடியரசு பெற்றுச்சா, அதற்கு முன்னாடியேவும் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் அப்படின்னு பெரும்பான்மையான இஸ்லாமிய மக்களுக்கு அந்த நாடுகள் ஒதுக்கப்பட்டது. அப்போ அந்த மக்கள் வந்துட்டு அந்த நாடுகளில் வசிக்கலாம் அப்படின்னு ஒதுக்கப்பட்டதுக்கு அப்புறம் சிறுபான்மையாக இந்து மக்கள், அதாவது ஒரு 7 மதங்கள், கிறிஸ்தவம், பௌத்தம், இந்து, சீக்கியர்கள் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு 7 மதங்கள் நம்ம பிரிக்கப்பட்ட நாடுகளில் அங்கங்கே தஞ்சம் அடைஞ்சாங்க. அப்போ அவங்கவுங்க தொடர்ந்து துன்புறுத்தலுக்கு ஆளாகிறத பொறுத்து அப்போ இந்திய மக்களுக்காக நம்ம அவங்களாம் இந்தியாவிலேருந்து போனவங்க, ஏன்னா அவங்களுக்குன்னு தனி நாடு கிடையாது. அப்போ அவங்களுக்காக சட்டம் என்ன சொல்லிச்சு அப்படின்னா, அவர்கள் இங்கு குடியேறலாம், குறைஞ்சது 5 வருஷம் இருந்தாலும் அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கப்படும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா வந்துட்டு அவங்க வந்துட்டு மத ரீதியால் துன்புறுத்தப்பட்டவங்க. ஒரு மதத்தால் வச்சு பெரும்பான்மையான மக்கள் வந்துட்டு சிறுபான்மையாக இருக்கிற அவங்கள துன்புறுத்தும் பொழுது அப்போ இந்தியா வந்துட்டு அடைக்கலம் கொடுக்குது, பரவாயில்ல உங்களுக்கு ஒரு நாடு ஒதுக்கப்படாத பொழுது உங்களுக்கு நாங்கள் இருக்கிறோம்னு சொல்லிட்டு. அப்போ சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே உள்ள இஸ்லாமிய மக்களை விரட்டி அடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை யாரும் நம்ப வேண்டாம். ஏனென்றால் இங்கே உள்ள இஸ்லாமிய மக்களை அடித்து விரட்ட முடியாது, யாரையுமே நாடு கடத்த முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, அவங்க சுதந்திர இந்தியாவுக்கு முன்னாடியே இங்கே வசித்தவங்க, இங்கேயே இருந்தவங்க, அவங்களுக்கு எல்லா உரிமையும் கிடைக்கும். 1955 சட்டம் கொண்டு வரதுக்குப்பட்டதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் சட்ட விரோதமாக குடியேறியிருப்பாங்க. இங்கே போலியான ஆதார் கார்டில் போலியான எண்ணிக்கையில் இங்கே வந்திருப்பாங்க. அவங்கள கண்டறிஞ்சு அவங்கள தான் அவங்களுக்கு குடியுரிமையை ரத்து பண்ணப்படும். அதாவது சட்ட விரோதமாக குடியேறிய அவங்கள பெரும்பான்மையாக பிரிக்கப்பட்ட நாடுகளில் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ்னு அந்த நாட்டில் இல்லாமல் சட்டவிரோதமாக இந்தியா நல்லா வளர்ச்சி அடையுது, நல்லா லாபம் பார்க்குது, இந்தியாவோட வளர்ச்சியை பொறுக்க முடியாமல் இங்கே குடியேறி உள்நாட்டு சதிகளை ஏற்படுத்தக்கூடிய தீவிரவாதிகளை களையெடுக்கக்கூடிய சட்டம்தான் CAA குடியுரிமை திருத்த சட்டம். அதனால் நம்ம இந்திய சகோதரர்கள், இந்திய இஸ்லாமிய சகோதரர்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சுதந்திரத்துக்கு முன்னாடியிலேருந்தே இங்கே வசிக்கிறவங்க, சுதந்திரத்துக்கு அப்புறம் கூட நீங்கள் மதம் மாறி இருந்தாலும் கூட உங்களுடைய மூதாதையர்கள், உங்களுடைய தாத்தாக்கள் இங்கே இருந்திருப்பாங்க. அதை வச்சு உங்களுக்கான சட்டம் சொல்லும், உங்களுக்கு எல்லா அதிகாரமும் உண்டு.
சட்டவிரோதமாக குடியேறிய இஸ்லாமியர்கள் வந்துட்டு விரட்டி அடிக்கப்பட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இங்கே வச்சு இந்திய கவர்மெண்ட் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கும், அவங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கான அங்கீகாரத்தை அளிக்கும், எல்லாமே கொடுக்கும். ஆனால் என்ன ஒன்றுனா போராட அதிகாரம் கிடையாது, ஓட்டு போடுற அதிகாரம் கிடையாது. ஏன்னா ஒரு நாட்டோட ஜனநாயகத்தை மக்கள் உருவாக்கும் பொழுது சக்தி மக்கள் சக்தி தான் இருக்குது. ஒரு நாட்டை பிரதமர் உருவாக்குறது மக்களோட சக்தி. பட் அந்த மக்கள் இந்திய மக்களாக இருக்கணும், சட்டவிரோதமாக குடியேற மக்களாக இருக்கக்கூடாதுல்ல. அப்போ அவங்களுக்காக சட்டம் தான் இந்த குடியுரிமை திருத்த சட்டம். அந்த சட்டத்தை தான் இப்போ மத்திய அரசு கொண்டு வந்திருக்கு, நாட்டோட பாதுகாப்பு கருதி. அதனால் தேவையில்லாமல் எந்த வதந்தியும் நீங்கள் நம்ப வேண்டாம், எந்த வதந்தியும் மனசில் போட்டுவிட வேண்டாம். நீங்களாம் இந்திய மக்கள், எப்பயுமே உங்களுக்கு அதிகாரம் இருக்குது. அப்புறம் இன்னொன்று, இலங்கை தமிழர்கள் கேட்பாங்க, கண்டிப்பாக கேட்பாங்க, இலங்கை தமிழர் என்ன பாவம் செஞ்சாங்க, அவங்களுக்கு ஏன் வந்துட்டு குடியுரிமை சட்டம் தரல அப்படின்னு. சட்டம் 1955 சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, மத ரீதியாக துன்புறுத்தப்பட்ட சிறுபான்மையினர்கள், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் சிறுபான்மையினர் நம்மளுடைய பெரும்பான்மையினர், அதாவது இந்திய மக்களோட இந்து மக்கள், அவங்களுக்கான குடியுரிமை திருத்த சட்டம் சொல்லியிருக்குது. தவிர இலங்கை தமிழர்கள் இன ரீதியாக தாக்கப்பட்டவர்கள், அதாவது இன ரீதி வேற, மத ரீதி வேற. ஸோ அந்த அடிப்படையில் தான் இலங்கை தமிழருக்கு மறுக்கப்படுகிறது குடியுரிமை திருத்த சட்டத்தில் குடியுரிமை அளிக்கிறதுக்கு. வேற ஒன்றும் கிடையாது. மனசப்பட்டு குழப்பிக்காதீங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. சத்தியமாக ரம்ஜான் வாழ்த்துக்கள் அனைத்து இந்திய இஸ்லாமிய மக்களுக்கும் ரம்ஜான் வாழ்த்துக்கள். நன்றால் நோன்புருங்க. இந்தியா இன்னும் மேலும் மேலும் முன்னேற நீங்கள் பாடுபடுங்கள். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம், சலாம் அலைக்கும், ஜெய் ஸ்ரீராம்.